உலகமே வியக்கும் பழனி தண்டாயுதபாணி சிலையை செய்தவர் இவர்தான். 4448 வகையான நோய்களை தீர்க்கும் வல்லமை கொண்ட 9 கொடிய விஷங்களை பாஷாணங்களை ஒன்றாக கலந்து அதை மருந்தாக மாற்றிய அந்த வித்தை இன்றைய நவீன அறிவியலாலும் கண்டுபிடிக்க முடியாத மர்மமாகும். palani murugan சன்னதிக்கு அடியில் ஒரு ரகசிய சுரங்கப்பாதை இருப்பதாகவும் போகர் இன்றும் அந்த சுரங்கத்தில் நிர்விகல்ப சமாதி நிலையில் உயிருடன் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் நம்பப்படுகிறது. அந்த வாசல் இப்போது அடைக்கப்பட்டுள்ளது. பல ஆய்வாளர்கள் போகர் சீன தேசத்திற்கு சென்றார் என்றும் அங்கு அவர் போ யாங் என்று அழைக்கப்பட்டார் என்றும் கூறுகிறார்கள். லாவோட்சு தத்துவஞானியும் இவரே என்ற கருத்தும் உண்டு. காயகல்ப முறைகளை சீனாவிற்கு கற்றுக் கொடுத்தது இவர்தான் என்பது பலரின் நம்பிக்கை. ரைட் சகோதரர்களுக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நீராவி மூலம் இயங்கும் விமானத்தை எப்படி உருவாக்குவது என்பது பற்றிய குறிப்புகளை தனது சப்தகாண்டம் நூலில் விரிவாக எழுதி வைத்துள்ளார். கலியுகத்தில் என்ன நடக்கும், மனிதர்களின் மனநிலை எப்படி மாறும் என்பதை அன்றே துல்லியமாக கணித்துச் சொல்லியவர்.